அன்புக்குரிய மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது பதினொன்றாம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் பத்து H T M L ஒட்டுகள். இந்த பாடத்துடைய மூன்றாவது பகுதியாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைப்பு ஒட்டுகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தலைப்புகள் அப்படிங்கிற இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேக்ரவுண்டில் அதை பாடி டேக்கில் பேக்ரவுண்ட் கலர் கொடுக்கறது, அதே மாதிரி டெக்ஸ்ட்டுக்கு வந்து கலர் கொடுக்கறது, லெஃப்ட் மார்ஜின் டாப் மார்ஜின் எல்லாம் பார்த்தோம். அது எப்படிங்கிறத நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம். அது வேணால் மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு டைம் அதை எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே சேம் கோடிங் தான். Okay, top margin seventy two point, left margin seventy two point, background வந்து லிம்மில் இருக்குது. அதே மாதிரி டெக்ஸ்ட் கலர் வந்து welcome to computer applications அப்படிங்கிற அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் இருக்குது. ஓகே, அதற்குண்டான கோடிங் தான் நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். அது சோர்ஸ் கூட உங்களுக்கு நான் வியூ பண்ணி காமிக்கிறேன். வாங்க மாணவர்களை பார்க்கலாம். பார்த்தீங்களா, பேக்ரவுண்ட் கலர் லிம், டெக்ஸ்ட் வந்து blue, left margin seventy two, அதே மாதிரி டாப் மா டாப் மார்ஜின் அந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ. ஓகே, இந்த டெக்ஸ்ட் கலர் வந்து ப்ளூ. ஓகே மாணவர்களே, இதை தாங்க விளக்கிக்கிறாங்க. சரி, அடுத்து மாணவர்களே தலைப்புகள் பற்றி பார்க்கலாமா? அடுத்த டாப்பிக்கு, அதாவது வலையாவணத்தின் பிரிவுகளுக்கு தலைப்புகளை வழங்க தலைப்பொட்டானது பயன்படுத்தப்படுகிறது. ஆறு வகையான தலைப்பொட்டுகளை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, இந்த H T M L பொறுத்த வரைக்கும் ஆறு டைப்பில் வந்து தலைப்பொட்டுகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதாவது ஹெச் ஒன் முதல் ஹெச் சிக்ஸ் வரைக்கும் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, ஆமாம், ஹெச்ங்கிற அந்த வார்த்தையை அடுத்து நம்பர் கொடுக்குறோம். ஹெச் ஒன்லேருந்து ஹெச் சிக்ஸ் வரைக்கும் நம்பர் கொடுக்குறோம். ஓகே, அதற்குண்டான நிரல் பகுதியும் இங்கே வந்து இடம்பெற்றிருக்கிறது. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா டேக்கில் பாடி tackle welcome to computer application அப்படிங்கிற அந்த டெக்ஸ்ட்டு, அந்த மெசேஜு ஹெச் ஒன்லேருந்து ஹெச் சிக்ஸ் வரைக்கும் டேக் பயன்படுத்திக்கிறோம். ஹெச் ஒன் டேக்கில் welcome to computer application H one tag முடிச்சிட்டோம். அப்படியே லைனாக பயன்படுத்திக்கிறாங்க. சரி, இதனுடைய வெளியீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் பெரிய அளவில் வந்து அதாவது சைஸ் வந்து அந்த டெக்ஸ்டினுடைய சைஸை அதிகப்படுத்தி காமிக்கிறது ஹெச் ஒன். அடுத்தது அப்படியே ஹெச் டூலேருந்து H three, H four, H five, H six வரைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா அதோட சைஸ் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கும், வேரியேஷன் ஆகிருக்கும். அதைத்தான் அந்த படத்துல காமிச்சிருக்குது. ஓகே, சரி, இதையும் நான் உங்களுக்கு எப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நாம் பார்க்கலாம் வாங்க. இது சேம் கோடிங் தான் புக்கில் இருக்கிறதா. நம்ம ஒரு ப்ரௌசரில் வந்து நாம் ஓப்பன் பண்ணுறோம்.
ஓகே மாணவர்களே, இதில் நான் ஒரு சிலது வந்து ஆட் பண்ணதுனால உங்களுக்கு இதை நீங்கள் ப அந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்குது. இப்போ நம்மளுக்கு இந்த welcome to computer அப்ளிகேஷனுங்கிறது என்னது? இந்த ஹெச் ஒன் பெரிய சைஸில் இருக்கும் அந்த டெக்ஸ்ட். அதே மாதிரி ஹெச் டூங்கிறது welcome to computer application, அதோட சைஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படியே சைஸ் வேரியேஷன் ஆகிட்டே வரும். ஓகே, இது அதனுடைய வெளியீடு. ஓகேங்களா? இப்போ எல்லாமே ஹெச் ஒன் கொடுத்தோம்னா எல்லாமே ஒரே சைஸில் வந்து இடம்பெற்றிருக்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கடைசியில் இருக்கிறத கூட ஹெச் சிக்ஸ் பதிலாக நான் ஹெச் ஒன்னு மாற்றுறேன். ஹெச் சிக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன், ஹெச் ஒன்னுன்னு மாற்றுறேன். மாற்றிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுற பாருங்க. ஸோ போயிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு சேஞ்சஸ் பண்ணுங்கள். நோட் பேடில் ஹெச் ஒன்று கொடுக்குறேன், ஹெச் ஒன்று கொடுத்துட்டேன், சேவ் பண்ணிக்கிறேன். ப்ரௌசரில் ரெஃப்ரெஷ் பண்ணுற பாருங்கள். இந்த குறைவாக இருக்கக்கூடிய சைஸ் வந்து ஹெச் ஒன் சைஸ்க்கு மாறி இருக்கும். பார்த்தீங்களா மாணவர்களே? இப்படித்தான் வந்து டெக்ஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஹெட் டேக்கை பயன்படுத்தி எப்படி சேஞ்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. சரி, அடுத்து மாணவர்களே தலைப்போட்டின் பண்பியல்புகள். தலைப்போட்டுக்கு வந்து பண்பியல்புகள் கொடுத்துருக்குறாங்க. அலைன், ஓகே, அலைன் தலைப்புகளை இடது வலது மையம் மற்றும் நேர்த்தி இசைவுகளை மாற்ற இப்பண்புக்கூறு பயன்படுகிறது. அந்த அலைன் பண்புக்கூறு என்னாகுதோ, நம்ம அதாவது வெப்பேஜில் இருக்கக்கூடிய இந்த டெக்ஸ்ட்டை இடது சிவு வலது சிவு மைய சிவு நேர்த்திய சிவை மாத்திரைக்கு வந்து இந்த அலைன்கிற பண்புக்கூறு வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. டீஃபால்ட்டு அதனுடைய பண்புக்கூறு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடது இசைவில் இருக்கும். டீஃபால்ட்டு என்ன இசைவில் இருக்கும்? இடது இசைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. நாம் வேணும்னு என்ன பண்ணிக்கலாம், வலது இசைவுக்கு வந்து வலது சைவோ மைய சைவோ நேர்த்தி சைவுக்கோ நம்ம மாற்றலாம். அதற்கு என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைன்கிற பண்புக்கூறை பயன்படுத்திட்டு அது என்ன இசைவில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் சொல்லணும். ஓகே, லெஃப்டா ரைட்டா சென்டரா ஜஸ்டிஃபை அப்படிங்கிறத நாம் சொல்லணும். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஹெச்என் டேக்கில் அலைன் ஈக்குவல் டு centre அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்தது ஹெச் டூ அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அலைன் ஈக்குவல் டு ரைட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி வாங்க, நாம் அதை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அதே டேக் தான் மாணவர்களை, நாம் இதை கூட எடுத்துட்டு உங்களுக்கு இன்னும் நான் சிம்பிளிஃபை பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல என்ன சொல்கிறேன், அலைன் equal to center. Tackle என்ன பண்ணுறோம், அலைன்னு சொல்லிட்டு சென்டர்னு கொடுக்குறோம். ஓகே, கொடுத்துட்டு சேவ் பண்ணுறேன். இப்போ இந்த welcome to computer application அப்படிங்கிறது மட்டும் எந்த அலைன்மெண்ட்டில் இருக்கும், சென்டர் அலைன்மெண்ட்டில் இடம்பெற்றிருக்கும். பார்த்தீங்களா, சென்டர் அலைன்மெண்ட்டுக்கு வந்துருச்சுங்களா? ஓகே, நம்ம என்ன அலைன்மெண்ட்டில் கொடுக்குறோமோ அந்த அலைன்மெண்ட்டுக்கு இடம்பெறும். ஓகே, இப்படித்தான் வந்து நாம் அலைன்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணுறதை கொடுக்குறோம். அதே மாதிரி ஹெச் டூ கூட என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைன் ரைட்டு, லெஃப்ட்டு டிஃபால்ட்டுங்க, ரைட்டு சென்டர் ஜஸ்டிஃபை மட்டும் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். நம்ம எனக்கு சேஞ்சஸ் கொடுத்துக்கலாம். ஓகே மாணவர்களே, நம்ம இதில் போய் கோடிங்லேயே நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். வாங்க, ஏன் வரல அப்படின்னா ஈக்குவல் டு கொடுக்கலாம். அந்தந்த இடத்துல மிஸ்டேக்கு எக்ஸிக்யூட் ஆகும் பாருங்கள். ஓகே, ரைட் அலைன்மெண்ட்டுக்கு வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி தான் நம்ம அலைன்மெண்ட் எல்லாம் மாற்றுறதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, எப்படி அலைன்மெண்ட் மாற்றுறதுன்னு தெரிஞ்சிட்டிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, வரி முறிவு ஒட்டு மற்றும் பத்தி ஒட்டு, line break and paragraph tag அப்படிங்கிறத ப பார்க்குறோம். வலையுலாவி பயன்பாடுகள் உரைகளை வெளிப்படுத்த சில வழிமுறைகளை கொண்டுள்ளன. அவை வரி செலுத்தி அல்லது திருப்புதல், தத்தல் போன்றவற்றை ஆதரிப்பதில்லை. வார்த்தைகளுக்கான இடைவெளி ஒன்றுக்கு மேற்பட்டதாக இருந்தால் அவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட வரிகளை கொண்ட உரைகளுடன் வலையாவணத்தை உருவாக்கும் போது வலையுலாவியானது அவற்றை ஒற்றை வரியிலே வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி வாங்க மாணவர்களே, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. கோடிங் எழுதியிருக்குது. டைட்டில் டேக்கில் டெக்ஸ்ட் வித் நோ பிரேக்னு சொல்லியாச்சு. பாடி tackle this is my web page, I am A Kannan, Chennai girls higher secondary school, Rotler street, Choolai, Chennai அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது இது எப்படி வந்து நம்மளுக்கு வெளியீட்டை கொடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஐந்து லைனில் இருக்கிறத ரெண்டே லைனில் உங்களுக்கு பிரேக் இல்லாமல் உங்களுக்கு கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, அப்போ இங்கே வந்து நம்மளுக்கு பிரேக் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பயன்படுத்தணும் அப்படின்னா பிஆர் அப்படின்னு ஒரு டேக்கை பயன்படுத்தணும், பிரேக் டேக்கு, அதாவது வரிமுறிவு ஒட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர். ஓகே பாருங்க, கச்சா அதாவது பிஆர் ஒட்டானது காலி ஒட்டாகும். இதனால் இது முடிவு ஒட்டு மற்றும் பண்புக்கூறுகள் எதையும் பெற்றிருக்காது. வரியின் இறுதியில் பிஆர் ஒட்டானது இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு வரியினுடைய இறுதியிலும் பிஆர் டேக்கை பயன்படுத்தணும் அப்படின்னா இதனுடைய வெப்பேஜில் எப்படி வரும் அப்படின்னு எப்படி டிஸ்பிளே ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனும் அடுத்தடுத்த லைனில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக டிஸ்பிளே ஆகும். இங்கே நம்ம பிஆர் டேக்கை பயன்படுத்தலை அப்படின்னா தொடர்ந்து அப்படியே ஒரே லைனில் பிரிண்ட் ஆகும். பிஆர் டேக்குங்கிறது பிரேக், வரிமுறிவுக்காக பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதுக்கு வந்து க்ளோசிங் டேக் வந்து கிடையாது. பிஆர் டேக் எது கிடையாது, க்ளோசிங் டேக் வந்து கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களே, இந்த ப்ரோ நிரலில் ஒரே லைனில் பிரிண்ட் ஆகிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிஆர் டேக் பயன்படுத்தினதுனால என்ன இருக்குது, இந்த வெளியீடு அடுத்தடுத்த லைனில் இடம்பெற்றிருக்கிறத நாம பார்க்க முடியும். ஓகே, அதை இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க மாணவர்களே. வாங்க நாம பார்க்கலாம். இதற்குண்டான நிரலும் எழுதி வச்சிருக்கிறேன், அதையும் பார்க்கலாம் வாங்க. ஓகே மாணவர்களே, இங்கே வந்து இப்போ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஆல்ரெடி இருக்கிறதா. பாருங்க, நான் அதை எடுத்துட்றேன். எடுத்துகிட்டு இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுற பாருங்க, ஒரே லைனில் பிரிண்ட் ஆயிருக்கு. எனக்கு அடுத்தடுத்த லைனில் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வரியினுடைய இறுதியிலும் என்ன சேர்த்தணும், இந்த வரிமுறி ஒட்டை பயன்படுத்தணும். பிஆர் அப்படிங்கிற டேக்கை பயன்படுத்தணும். இப்போ சேவ் பண்ணிட்டு இப்போ எக்ஸிக்யூட் கொடுக்குறோம், இப்போ ரெஃப்ரெஷ் கொடுக்குறோம் பாருங்கள், அடுத்த லைனில் வந்திருக்கு. ஓகே, அதற்காகத்தான் இந்த பிஆர் டேக் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஓகே மாணவர்களே, இந்த பிஆர் டேக்கினுடைய யூசேஜ் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே பேராகிராஃப் டேக் பாருங்கள். H T M L ஆவணத்தில் பத்திகளை உருவாக்க பி என்னும் ஒட்டானது பயன்படுத்தப்படுகிறது. பிங்கிற அந்த டேக் பார்த்தீங்கன்னா இதுக்கு தொடக்கம் மற்றும் முடிவு வந்து இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இது வலையுலாவின் வெளியீட்டில் பத்தியாக வெளிப்படுத்தப்படும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுக்குற அப்படின்னா எங்கெல்லாம் அந்த பி டேக் பயன் பேராகிராஃப் டேக் பயன்படுத்திக்கிறோம் அதுலேருந்து அது ஒரு பேராகிராஃபை வந்து நம்மளுக்கு என்ன வெளிக்காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, இது வந்து வழி வரி திருப்புதலை ஒத்துக்கொள்வதில்லை. அதே மாதிரி சொற்செயலில் நுழைவு விசையை அழுத்தும் போது அதற்கு முன் தட்டு செய்யப்பட்ட உரை முழுவதும் பத்தியாக கருதப்படும். அதே மாதிரி தான் இந்த பேராகிராஃப் டேக்கும் பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே மாணவர்கள், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு H T M L coding body tackle எழுதிக்கிறாங்க. இதில் ஹெச்என்கிற டேக்கில் அலைன் சென்டர் கொடுத்துருக்கு. பிஸ்னஸ்ங்கிற வார்த்தை சென்டர் அலைன்மெண்ட்டில் இருக்கணும். அதுக்கு பிறகு ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அங்கங்கே பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் டேக் பயன்படுத்திக்கிறாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பேராகிராஃபாக சொல்லியிருக்கிறாங்க. இதிலிருந்து இது வரைக்கும் ஒரு பேராகிராஃபாக சொல்லிக்கிறாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பேராகிராஃபாக சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த ஒரே பேராகிராஃப் இருக்கக்கூடிய நம்ம டைப் பண்ண அந்த டெக்ஸ்ட்டு என்னாகும், நம்ம வெப்பேஜில் டிஸ்பிளே ஆகும்போது இந்த டைட்டில் வந்து சென்ட்ரல் அலைன்மெண்ட்டில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேர மூணு பேராகிராஃபாக நம்மளுக்கு அங்கே டிஸ்பிளே இருக்கும். வாங்க மாணவர்களே, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கோடிங் நம்ம பார்க்கலாம். கோடிங் என்ன கொடுத்துருக்குங்கிறத செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா மாணவர்களே, அலைன் சென்டர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஹெட் டேக்கில் கொடுத்துட்டா பேராகிராஃப் அலைன் ஈக்குவல் டு ரைட்னு சொல்லிக்கிறோம். நம்ம இது பேராகிராஃப் டேக் அப்படின்னு கூட நம்ம அலைன் கொடுக்காம கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிங்கிற டேக் மட்டும் பயன்படுத்திக்கலாம். இதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஓகே மாணவர்களே, இது எப்படி இருக்குது, மூணு பேராகிராஃபாக வந்து நம்மளுக்கு பிரித்து காமிச்சிருக்குது. ஓகே மாணவர்களே, இங்கே கோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே பேராகிராஃபாக இருக்கும். ஓகே, இடையில மட்டும் நான் பிரேக் டேக் பயன்படுத்திக்கிறேன். இங்கே சென்டர் கொடுத்ததுனால அது பிஸ்னஸ்க்கு மட்டும் சென்டரில் கச்சனுங்கிற டேக் கொடுத்ததுனால அது பெரிய சைஸில் காமிச்சிருக்குது. அப்போ இந்த பேராகிராஃப் வந்து மூணாக பிரித்து காமிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இதுலேயே நம்மளுக்கு வந்து அலைன்மெண்ட் வந்து ரைட்டில் வேணும், லெஃப்டில் வேணும் அப்படின்னு மட்டும் நம்ம தே வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இங்கேயே என்ன பண்ணிக்கலாம், பிங்கிறது ஒரு பேஸ் விட்டு இதை மட்டும் நாம் அலைன் ஈக்குவல் டு ரைட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிட்டு நீ ரெஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், நம்மளுக்கு இந்த லைன் மட்டும் இந்த பேராகிராஃப் மட்டும் ரைட் அலைன்மெண்ட்டில் போயிருக்கும். ஓகே மாணவர்களே, நம்ம வேணுங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம், டைரெக்டாகவே நம்ம டைப் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா மேற்கண்ட பி மற்றும் பி ஒட்டுகளுக்கு இடையே இடம்பெறும் உரையானது ஒரு பத்தியாக கருதப்படும். இங்கே வந்து ஃப்ரண்ட் ஸ்லாஷ் கொடுக்காது இருக்குது மாணவர்களே, இதை நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, பத்திய சேவைகளை மாற்றுதல், சேஞ்சிங் பேராகிராஃப் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நான்கு விதமான பத்திய சேவைகளை பற்றி நாம் ஏற்கனவே சொற்செயலில் படித்துள்ளோம். H T M L அதே நான்கு விதமான பத்திய சேவைகளை பெற்றுள்ளது. அதாவது இடது வலது இடதசைவு, வலதிசைவு, மைய இசைவு, நேர்த்தி இசைவு என்பதாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க. பத்தியொட்டுகளுக்கு இடையே, அதாவது பேராகிராஃப் டேக்கில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். இந்த ஒட்டுகளுக்கிடையே தட்டிச்சு செய்யப்படும் முறையானது கொடாநிலையாக இடதிசைவில் அமையப்பெற்றிருக்கும். பத்தியின் இசைவினை மாற்று மாற்றுவதற்கு பத்தி ஒட்டானது அலைன் ஒட்டாக அலைன் ஒட்டை வந்து பயன்படுத்த பண்புக்குறை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. பேராகிராஃப் டேக்லேயே அலைன் ஈக்குவல் டு அது வந்து சென்ட்ரா, ரைட்டா, லெஃப்டா, ஜஸ்டிஃபை அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பேராகிராஃப் அலைன் ஆயிருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு காமிச்சேன். ஓகே, இதுலேயே நம்ம என்ன பண்ணோம், இந்த இடத்துல அலைன் ஈக்குவல் டு சென்டர்னு கொடுத்ததுனால என்ன சாரி அலைன் ஈக்குவல் ரைட்னு கொடுத்ததுனால இந்த பேராகிராஃப் வந்து ரைட் சைடு வந்து தள்ளப்பட்டிருக்கிறது. ஓகே, சரி மாணவர்களே வாங்க அடுத்ததுக்கு போகலாம். இதில் மூணையுமே சொல்லிக்கிறேன், ரைட் அலைன், ஜஸ்டிஃபை, சென்டர் மூணையுமே உங்களுக்கு வேரியேஷன் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. ஓகே, சரி வாங்க மாணவர்களே நம்ம அடுத்ததுக்கு போகலாம். அடுத்த பகுதிக்கு கருத்துரைகள் பாருங்க. வலைப்பக்கத்தை பற்றி குறிப்புரைகளை வழங்கும் அல்லது வலைப்பக்கத்தை நிலை பற்றி சில வகை அடையாளங்களை குறிப்பதற்கு கமாண்ட் ஒட்டானது பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஒட்டிற்குள் இடம்பெறும் உரையானது குறிப்புரையாக கருதப்படும். மேலே இந்த ஒட்டிற்குள் இடம்பெறும் உரையை வலையுலாவியானது கருதி கொள்ளாது. அதாவது இந்த கமாண்ட்ல கொடுக்கக்கூடிய எந்த ஒரு டெக்ஸ்டையுமே ப்ரௌசர் வந்து அதை வந்து ஒரு உரையாக வந்து கருதி கொள்ளாது. ஓகே, ஆமாம், அதாவது இடம்பெறக்கூடிய அந்த அந்த டேக்கில் இடம்பெறக்கூடிய உரையை வந்து ப்ரௌசர் வந்து கன்சிடர் பண்ணாது, அதை வந்து ஒரு குறிப்புரையாக வந்து எடுத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை நோட் பண்ணிக்க, இதெல்லாம் டூ மார்க்கில் கேட்பாங்க. இந்த குறிப்புரை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா ஒரு எக்ஸ்கிளமேஷன் சிம்பிள் போட்டு ஒரு மெசேஜ் நாம சொல்கிறோம். ஓகே, சொன்ன அப்படின்னா அது வந்து குறிப்புரையாக வந்து எடுத்துக்கொள்ளப்படும். ஓகே, சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே அடைப்பொட்டுக்குள் மற்றும் காலியொட்டுகள், கண்டெய்னர் அண்ட் எம்டி டேக், அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கண்டெய்னர் டேக்னா தொடக்கம் மற்றும் முடிவு இருக்கும். அதே மாதிரி எம்டி டேக் அப்படின்னா தொடக்கம் மற்றும் இருக்கும், முடிவு இருக்காது. இது பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டேக்கில் பார்த்தீங்கன்னா H T M L, body, title, paragraph, அதாவது எதுக்கெல்லாம் தொடக்கம் முடிவு இருக்குதோ அதெல்லாம் வந்து அடைப்போட்டுகள். ஓகே, காலியொட்டுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொடக்கம் மட்டும்தான் இருக்குது, பிஆர் டேக்கு தொடக்கம் மட்டும்தான் இருக்கும், முடிவு இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க்லாம் கேட்பாங்க மாணவர்களை, நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும், இம்பார்ட்டன்ட். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சுருக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக படித்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி கேட்க கேட்பாங்க. Okay, H T M L tag, head tag, அது எதற்கு பயன்படுகிறது, அதனுடைய பண்புக்கூறு என்ன, டைட்டில் டேக்னு என்ன, பாடி டேக்னு என்ன, ஹெச் ஒன்லேருந்து ஹெச் சிக்ஸ் வரைக்கும் என்ன, பேராகிராஃப் டேக், பிஆர் டேக், அதை பற்றி எல்லாமே சொல்லியிருக்குது. ஓகே மாணவர்களே, இதை நீங்கள் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பயிற்சி ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்காணும் குறிமுறையை உரைப்பதிப்பான தட்டை செய்து H T M L ஆவணமாக சேமிக்கும். மேலும் வலையுலாவியை திறந்து தோன்றும் வெளியீட்டை கவனித்து அதன் செயல்பாடுகள் பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களே H T M L take tackle தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் தைப்பொங்கல் அப்படிங்கிற தலைப்பு கொடுக்க சொல்லியிருக்க கொடுத்துருக்குறாங்க. இது ஹெட் டேக்கில் இடம்பெற்றும். அதே மாதிரி பேராகிராஃப் டேக் பயன்படுத்திக்கிறாங்க. மூணு பேராகிராஃப் டேக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தைப்பொங்கல்ங்கிறது மட்டும் உங்களுக்கு ஹெச்என் டேக்கில் பெரிய அளவில் சைஸில் இடம்பெற்றிருக்கும். அடுத்து இந்த வரக்கூடிய இந்த பேராகிராஃப் எல்லாமே வந்து மூன்று பகுதிகளாக வந்து பிரிக்க இடம்பெற்றிருக்கும். ஓகே மாணவர்களே, அதை தாங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதில் கீழ்காணும் மாற்றங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆவணத்திற்கு பொருத்தமான தலைப்பினை தேடவும் சொல்லியிருக்குது. தலைப்பினை வந்து மைய சேவை மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பத்தியின் வெவ்வேறான பத்திய சேவைகளை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பத்திய சேவை தலைப்பு கொடுக்கறது இதையெல்லாம் நான் ஏற்கனவே நாம் பாடப்பகுதியில் பார்த்துருக்கிறோம். இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கங்க. அடுத்து இன்னொரு பயிற்சி ரெண்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கீழ்காணும் குறிமுறை உரைப்பதிப்பதில் தட்டை செய்து H T M L ஆவணமாக சேமிக்கும். மேலும் வலையுலாவினை மூலம் திறந்து தோன்றும் வெளியீட்டை கவனித்து அதன் செயல்பாடுகள் பற்றி கூறுகன்னு சொல்லி சொல்லியிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களே, பாடி டேக்கில் my ஸ்கூல்னு சொல்லியிருக்குது. இதில் ஸ்கூல் நேம் சொல்லியிருக்குது, சப்ஜெக்ட் சொல்லியிருக்குது. இங்கே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் டேக்கு எதுவும் பயன்படுத்தலை. இந்த ப்ரோக்ராம் நீங்கள் ரன் பண்ணும்போது அப்படியே ஒரே லைனாக தான் உங்களுக்கு வந்து பிரிண்ட் ஆகுமோ ஒழியும் இப்படி ஒன் பை ஒன்னாக பிரிண்ட் ஆகாது. இப்போ ஒன் பை ஒன்னாக பிரிண்ட் ஆகும்னா நம்ம ஒவ்வொரு வரியினுடைய இறுதியிலும் நம்ம என்ன பண்ணணும்னா பிஆர் டேக் வந்து பயன்படுத்தணும். ஓகே, அப்படி பயன்படுத்தி கொடுக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரன் ஆகும். சரி, இந்த நிரலும் நாம் எழுதி வச்சிருக்கிறோம். இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓகே மாணவர்களே, இதனுடைய சோ ஒரிஜினல் ஃபைலை நாம் என்ன அப்படிங்கிறத டெக்ஸ்ட் பே டெக்ஸ்ட் ஃபைலை பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு அதன் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இங்கே டைட்டில் டேக் my school அப்படிங்கிறது டைட்டில் டேக்கில் கொடுத்ததுனால அது இங்கே இடம்பெற்றிருக்கிறது. வெப்பேஜினுடைய டைட்டில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி பாடி டேக்கில் my ஸ்கூல்னு கொடுத்துருக்குறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துரு, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராமில் நான் எதுவுமே இங்கே பிரேக் டேக் எதுவுமே இங்கே பயன்படுத்தலை. Okay, my school, Chennai girls higher secondary school, total district இப்படி தான் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல அப்படின்னு ஒரே லைனில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஆனால் இந்த டே ஒவ்வொரு வரியினுடைய இறுதியிலும் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக் டேக் கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் மாணவர்களே, இங்கே டைட்டில் டே டைட்டில் டேக்கில் my school கொடுத்தாச்சு. அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மார்ஜின் எல்லாம் கொடுத்துருக்குறேன். லெஃப்ட் மார்ஜின் நூறு கொடுத்துருக்குறேன், டாப் மார்ஜின் ஐம்பது கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் உங்களுக்கு உள்தளப்பட்டிருக்கிறது பார்க்க முடியும். பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா பிங்க்னு கொடுத்துருக்கிறேன், பாடி பிஜி கலரில் பிங்க் கொடுத்துருக்கிறேன், டெக்ஸ்ட் வந்து ப்ளூன்னு கொடுத்துருக்குறேன். அதேமாதிரி கெச்சனில் மை ஸ்கூல்னு கொடுத்துருக்குறேன், கொடுத்து கெச்சன் டேக்கில் கொடுத்துருக்குறேன். மை ஸ்கூல்னு இங்கே பிரிண்ட் ஆகிருக்குது. இது இப்போ கச்சன் டேக்கில் கொடுத்ததுனால இது பெரிய சைஸில் காமிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இரண்டு முறை பிஆர் டேக் கொடுத்ததுனால இரண்டு வரிமுறிவு வந்து அங்கே பயன்படுத்தணும். இரண்டு வெற்று வரிகளை வந்து இந்த இடத்துல உருவாக்கி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு கொடுத்து பிரேக் கொடுத்துருக்கிறேன். குருமந்தூர் அப்படின்னு சொல்லி பிரேக் டபுள் பிரேக் கொடுத்துருக்குறேன். ஓகே, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த குருமந்தூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு டபுள் பிரேக் கொடுத்ததுனால இந்த இடத்துல ரெண்டு வெற்றி இடைவெளி இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அடுத்து ஹெச் டூ டேக்கில் my சப்ஜெக்ட்னு கொடுத்தனால இதனுடைய இதனுடைய சைஸை விட இது கொஞ்சம் வேரியேஷன் ஆகி காமிச்சிருக்கும். இந்த இடத்துல ரெண்டு டபுள் பிரேக் கொடுத்ததுனால இங்கே இரண்டு இடைவெளி இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் என்ன கொடுத்துருக்கிற சப்ஜெக்ட்டு தமிழ்னு கொடுத்து ஒரு பிரேக்கு, இங்கிலீஷ்னு கொடுத்து ஒரு பிரேக்கு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு பிரேக்கு, காமர்ஸ்னு கொடுத்து ஒரு பிரேக்கு, அக்கௌண்டன்சின்னு கொடுத்து ஒரு பிரேக் கொடுத்ததுனால இது எல்லாமே அடுத்தடுத்த லைனில் பிரிண்ட் ஆயிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாணவர்களே, my computer teacher அப்படிங்கிறத டபுள் பிரேக் கொடுத்ததுனால அந்த இடத்துல இரண்டு வரிகள் வந்து பிரேக் ஆகிருக்குது. அதுக்கு பிறகு என்னுடைய என்னுடைய பெயர் கொடுத்து டிகிரியில் போட்டிருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அடுத்த இரண்டு வரிகளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிளாங்க் லைனுக்கு கீழே என்னுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஓகே, இங்கே புக்கில் கொடுக்கப்பட்டதை நம்ம அப்படியே என்ன பண்ணிக்கிறோம், அவன் கொடுத்த என்ன சேஞ்சஸ் பண்ண சொன்னாங்களோ அந்த சேஞ்சஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருக்கிறோம். ஓகே மாணவர்களை, இத்துடன் வந்து இந்த பாடப்பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.